Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஃபோட்டோவை எடிட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பெஸ்ட் ஆப் சொல்லுங்கள் அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. ப்ளே ஸ்டோரில் ஃபோட்டோவை எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ apps இருக்குது, அதில் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஆப்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் Airbrush அப்படிங்கிற ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரீ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஆப்போட லிங்கையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்லைடு வரும், நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்டர்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். கேமரா கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டா நம்ம வந்து லைப்ரரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து லைப்ரரியிலேயே நம்ம வந்து பிக் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இமேஜ் குவாலிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபோட்டோ செட்டிங்ஸில் போய் நமக்கு எந்த குவாலிட்டி வேணுமோ அதை நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஹெச்டிலேயே வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து லைப்ரரி செலக்ட் பண்ணி நம்ம வந்து கேலரியிலேருந்து நம்ம வந்து பிக்சர்ஸ் எடுத்துக்க முடியும். இது வந்து இவங்களே டிஃபால்ட்டாக கொடுத்துருந்தது. நம்ம வந்து டெமோக்காக நம்ம வந்து ஒர்க் பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா நிறையா பிம்பிள்ஸ் இருக்குது. இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஏசிஎன்இ அந்த டூலை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டெமோ வீடியோ ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டூலை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எங்கெங்கே பிம்பிள்ஸ் இருக்கோ அங்கே வச்சு ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஹைட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோவில் பிம்பிள்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து தீத்தை கூட நம்ம வந்து ஒயிட்டாக சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து டீத் வந்து நமக்கு வந்து ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நிறையா டூல்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம வந்து இமேஜை வந்து பிரைட்னஸ் எல்லாமே நம்ம வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வந்து பர்டிகுலர் பிளேஸில் கூட நம்ம வந்து பிரைட்னஸ் எல்லாமே நம்ம வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் வந்து ஏதாவது சுருக்கங்கள் இருந்தாலும் நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்கின்னோட டோனையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எந்த ஸ்கின் டோன் வேணுமோ அதை நம்ம வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிளர் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வந்து எந்த ஏரியா வந்து பிளர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பிளர் பண்ணிக்க முடியும். பார்த்திங்கன்னா நான் வந்து ஐஸை மட்டும் நான் வந்து பிளர் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபில்டரும் ஆட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிக்சருக்கு நான் வந்து ஃபில்டர் நிறையா ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் இமேஜுக்கு வந்து எது சூட் ஆகுதோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து நிறையா ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இமேஜை ஸ்ட்ரெச் பண்ணிக்க முடியும். நமக்கு வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்க முடியும். பார்த்திங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு ஆப் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஸ்டுடியோ. இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே இருக்குது. இப்போ நான் வந்து ப்ரோ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆப்போட லிங்கையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு பிக்சர் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பிக்சரை நான் பிக் பண்ணுறேன். ஸோ இந்த ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஃபில்டர் வேணுமோ அதை நீங்கள் வந்து ஈஸியாகவே ஆட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே ஸ்டைலிஷாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒப்பாசிட்டி, லெவல்ஸு, கான்ட்ராஸ்ட், பிரைட்னஸ் நம்ம வந்து எல்லாமே இதில் வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம வந்து ஃபோட்டோவை எந்த அளவுக்கு ஸ்டைலிஷாக மாற்ற முடியுமோ எல்லாமே இந்த ஆப்பில் நம்ம வந்து பண்ண முடியும். எஃபெக்ட்ஸும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேக்ரவுண்ட் எஃபெக்ட் நிறையா இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஜென்யூனாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறையா எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் என்னென்ன பண்ணுவோமோ ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டிக்கர்ஸும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. மிரர் எஃபெக்ட்லேருந்து நிறையா இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஏர் ப்ரஷில் என்னென்ன ஆப்ஷன் பார்த்தோமோ ஸோ அதில் இல்லாத ஆப்ஷன்ஸும் இதில் நிறையா இது கொடுத்துருக்காங்க. லைட்டிங் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிக்க முடியும். மிட் டோன்ஸையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். கலர் சேச்சுரேஷனை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா லெவல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இந்த ஆப்பில். நெக்ஸ்ட் நம்ம வந்து கலர்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும், பிளர் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே பிளர் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்தெந்த மெனுஸ் வந்து நமக்கு ஆர்டராக வேணுமோ அந்த மெனுஸை நம்ம வந்து கரெக்டாக பிக் பண்ணி வச்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வேணாங்கிற மெனுவை நீங்கள் வந்து அன்செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜோட குவாலிட்டி எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு இமேஜ் நம்ம எடிட் பண்ணி பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் இமேஜை நீங்கள் வந்து ஈஸியாகவே எடிட் பண்ணி பார்த்துக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.